உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha, Sha vibe செலபிரிட்டிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று பஞ்சாப் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஒரே ஒரு ஸ்டேட் மட்டும் தாங்க ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஆனால் RCB ஜெயிச்சதுனால நேற்று அந்த மனுஷன் கண்ணு கலங்கும் போது எனக்கும் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் RCB ஜெயிச்சதுனால பெங்களூர் மட்டும் இல்லை, சென்னை, மும்பை, கொல்கத்தா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த ட்வீட் வந்து பறந்துக்கிட்டே இருந்தது. எல்லாரும் ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு கர்நாடகா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப்ல ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் பெங்களூரை கப்படிக்க ஜெயிக்க வச்சிருக்காரு. அதுதாங்க சினிமா, கிரிக்கெட் அப்படின்றது வந்து மக்களை எப்பயுமே சேர்க்க தான் பார்க்கும், இந்த அரசியல்ன்றது பிரிக்க பார்க்கும். அந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி IPL-லையும் விரைவில் ஓய்வு பெற போறாரா, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எப்படி பல வருடமாக கஷ்டப்பட்டு விராட் கோலி இப்போ கப்பை அடிச்சிருக்காரோ அதே மாதிரி நானும் பல வருடமாக வந்து இங்கிலீஷ் பேசுறதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஷையாக இருக்குது, யார்கிட்ட பேசுறது கற்றுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா Supernova AI Spoken English Course-இல் 24 மணி நேரமும் ஒரு ஏஐ கிட்டக்க நீங்கள் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸோ ஸ்பீக்கிங் மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கிங், லிசனிங், கிராமர், ஒக்காபுலரி இந்த மாதிரி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை இந்த ஏஐ உங்களுக்காக தமிழ்லேயே வந்து சொல்லிக் கொடுக்குது, உங்களை கைட் பண்ணுது. ஏஐ மட்டும் இல்லாமல் இந்த Supernova Spoken English Course-இல் ஒரு ட்ரைனர் உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்க, உங்களை கைடும் பண்ணுவாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT alumni students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova AI Spoken English Course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமாங்க, அதாவது இந்த ஃபேன்ஸ் வந்து ட்ரால் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது போன IPL சீசனில் கூட இவர் வந்து தோனிக்கு வந்து கை கொடுக்கல, இவ்வளோ ஆக்ரோஷமாக கத்துவார் சிஎஸ்கே முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு 18 வருஷமா யோசித்து பாருங்க. டீ கப் வேணுமா, காஃபி கப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு சில கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கிண்டலெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தோணுங்க. இப்போ சிஎஸ்கேக்கு வந்து நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, மும்பைக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குன்னா இவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபேன் ஃபாலோயிங்காக இருக்காங்க. ஆனால் 17 வருஷமா தோல்வியை மட்டுமே பார்த்த ஒரு டீமு 18வது வருஷத்துல கப் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு அந்த ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ லாயலாக வந்து இருப்பாங்க, அவ்வளோ அன்பாக இருப்பாங்க, எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்கள் தோத்தாலும் RCB fan அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கண்ணியமாக இருக்கக்கூடிய ஒரு டீமு. ஆனால் கிண்டல், கேலி, இந்த சண்டைகள் இதெல்லாமே நடக்கும். ஆனால் எனக்கு வந்து இந்த ஃபேன்ஸ்க்காக, இவ்வளோ லாயலாக இருக்கக்கூடிய ஃபேன்ஸ்க்காக, விராட் கோலிக்காக ஒரு தடவை கப் அடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
2009 டெல்லி கிட்ட வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து தோத்து போவாங்க. மணிஷ் பாண்டே அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நல்லா விளையாண்டுருப்பாப்ல. சரி எப்படியாவது கப்படிச்சிருவாங்கன்னு நினைக்கும் போது அந்த 2009 வந்து தோத்து போனாங்க. 2011 சிஎஸ்கே கிட்ட வந்து ஃபைனலில் வந்து தோத்து போனாங்க. 2016 ஹைதராபாத் டீம் கிட்ட வந்து தோத்து போனாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு 18 வருட கனவாவே போயிட்டு இருக்கே 18ஆம் நம்பர் விராட் கோலி. ஸோ விராட் கோலியோட ஜெர்சி நம்பருக்கு ஏத்தாப்புல இது 18வது சீசன் வருது, இந்த தடவை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நேற்று மேட்ச்ல 20வது ஓவர் ஹேசல்வுட் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் முடிஞ்ச உடனே அப்படி நம்ம விராட் கோலி வந்து அப்படியே அந்த க்ரௌடு வந்து பின்னாடி காமிச்சாங்க. மனுஷன் அப்படி கெத்தா நின்றுட்டு இருந்தாரு. செகண்ட் பால் முடிஞ்சது, அவரால் கண்ணீரை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க, கலங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே வந்து அப்படி மூக்க அப்படி மூடிட்டு வந்து அழுதுட்டு இருந்தாரு. மூக்கெல்லாம் அப்படியே வந்து ரெட்டிஷ் ஆயிடுச்சுங்க. அதை பார்க்கும்போது நமக்கு என்னன்னே தெரில. எனக்கு வந்து இந்த தோனி விராட் கோலிலாம் அழுதாங்கன்னா ஒரு மாதிரி அழுக வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து அழுக வர ஆரம்பிச்சிச்சு. இந்த தடவை வந்து சிஎஸ்கே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு வந்து வருத்தமாக இருந்தாலும் ஆர்சிபி எப்பயாவது கப்படிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஒவ்வொரு பாலுக்கும் அவருடைய ரியாக்ஷனை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. க்ளோஸ் அப்ல அந்த ரியாக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. மக்கள் அந்த பக்கம் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. முடிஞ்ச உடனே அவர் அழுது அப்படியே வந்து கிரவுண்ட்ல விழுந்ததை வந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி புல்லரிச்சிருச்சுங்க. புல்லரிச்சது மட்டும் இல்லாம மனுஷன் யோசித்து பாருங்க, இந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா ஏபிடி நீ வந்தே ஆகணும், நீ வந்து எவ்வளோ மேன் ஆஃப் the match வாங்கியிருப்ப, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத தாண்டி நீ ஜெர்சி போட்டு அந்த கப்பு வாங்கும் போது அந்த போடியம்ல நீ நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மனசு வந்து யாருக்குங்க வரும்? ஏபிடியை கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் கெயில கூப்பிட்டுருந்தாரு. கெயில் ஓடி வந்து கட்டி பிடிச்சாரு. கெயில் வந்து பஞ்சாப் டீமுக்குலாம் வந்து ஆடி இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் மனசு என்ன சொல்லுது, ஆர்சிபி ஆர்சிபின்னு சொல்லுதா அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சதா இருக்கட்டும். அனுஷ்கா சர்மாவை யோசித்து பாருங்க, ஒரு 17 வருஷமா கப்படிக்கல மனுஷன், இந்த கப்பு வாங்காம இருக்கிற நீ என்னப்பா கிங் கோலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அங்கங்க கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அவருக்கு பர்சனலாக வழி இருக்கும்லங்க, ஐயோ நான் எல்லா மேட்சும் அடிக்கிறேன், ஜெயிக்க மாட்டேறமே பெங்களூரு, அது அந்த லிஸ்ட் என்னையால் டிக் பண்ணவே முடியலன்னு அவர் அழுதுட்டு புலம்பிட்டு யார்கிட்ட போய் சொல்லியிருப்பாரு? கண்டிப்பாக ஒய்ஃப்ட்ட தான் சொல்லியிருப்பாரு. அந்த ஒய்ஃபை அவங்க ஒரு கண் கலங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் போய் கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் வந்து அந்த கண் கலங்கிறதான் பார்க்கும்போது புல்லரிச்சதுங்க. சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு வந்து தோணுச்சு. 850 இந்த சீசன்ல அடிச்சது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு, இது இங்க இந்த கப்பை வந்து அடிச்சிட்டோம், என்னோட ஹார்ட் எப்பயுமே பெங்களூர் பெங்களூர் தான் சொல்லும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து டீம் மாறாத பிளேயர்ல விராட் கோலி தோனி எல்லாம் வந்து அப்படியே சிஎஸ்கே இந்த பக்கம் பெங்களூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க. இன்னைக்கு நைட்டு நான் ஜெயிச்சிட்டேங்க, இந்த குழந்தைலாம் தூங்கும் பார்த்தீங்களா, அந்த குழந்தை மாதிரி தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்லும் போது ச்சே இந்த மனுஷனுக்காக ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாள் தோணிட்டு இருந்துச்சுல, நமக்கே ஒரு நிம்மதி இருக்கும். இன்னைக்கு நைட்டு தூங்கும் போது வந்து ஒரு நிம்மதியாக தூங்கணும்னு தோணும். ஏன்னா அவரோட அந்த ஃபயர் இருக்குது பார்த்தீங்களா, அது சான்ஸே இல்லைங்க. 2012 IPLல ஒரு 364 ரன் அடிச்சிருந்தாலும் அவர் அந்த டைம்லலாம் அந்த பப்பு அப்படி ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறது, ஃபன் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருந்தாப்புல. அப்படி இருக்கும்போது கண்ணு ரொம்ப சப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை பார்த்துட்டு என்ன எனக்கே வந்து பிடிக்கல, இன்னைக்கு வந்து 100 கோடி பேருக்கு மேலே இந்தியாவில் ஆடிட்டு இருக்காங்க, அதில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து நான் ஒழுங்காக செயல்படுறேன்னா 364 நல்ல ரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாலும் கூட சச்சினோட கண்ணமும் வந்து சப்பியாக தான் இருக்கும், ஷேவாக்கோட கண்ணமும் சப்பியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாலும் கூட இவர் வந்து இல்லை, கண்ணாடியில் பார்க்கும்போது இந்த ஃபிட்னஸ் எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு 2012லேருந்து மனுஷன் எடுத்துக்கிட்ட ஃபிட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டெடிகேஷன் வந்து யாருக்குமே இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. அந்த 2012 வேலைகள்லாம் நிறைய நேரங்களில் இந்த பிளாங்கெட் இருக்குல்ல போர்வை, அதை கடிச்சுக்கிட்டே தூங்குவாராம். ஏன்னா அந்த டயட்டை வந்து பிகினிங்கில் எடுக்கும் போது அவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 2 மணிக்கு வந்து இதை சாப்பிடணும் அப்படின்னா பர்ஃபெக்டாக அலாம் வச்சு 2 மணிக்கு சாப்பிடுவாராம். ஒரு 3 மணிக்கு வந்து இந்த டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னா எக்ஸாக்டாக எடுப்பாராம். அதை வந்து மனுஷன் 2012லேருந்து ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் வந்து பண்ணிட்டு இருக்காருங்க. இப்போ லண்டன் போகிறாரு, இல்லை ஒய்ஃபோட வெளிநாட்டுக்கு போகிறாருனாலும் அங்கேயும் போய் நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றத ஒரு நாள் கூட விடாமல் இருப்பார். அவருடைய மனசில் எப்படி வந்து இந்தியாவுக்கு வின் பண்ணி தரணும் அப்படின்றது மனசுக்குள்ளே ஓடிச்சோ, அதே மாதிரி பெங்களூருக்காக கப்படிச்சு தரணும் அப்படின்றது அவர் மனசுக்குள்ளே ஓடிச்சுங்க. 2003 இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு வேர்ல்ட் கப் நடக்கும். அந்த வேர்ல்ட் கப் வந்து இந்தியா தோத்துருவாங்க. விராட் கோலியுடைய அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உடஞ்சி போய் உட்காந்துருப்பாரு. அப்போ நான் இந்தியாவை தோக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட ப்ராமிஸ் பண்ணி எப்படி வந்து இந்தியாவுக்காக வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரன் மிஷினாக ஆனாரோ, அதே மாதிரி பெங்களூர் நிறைய நேரங்களில் வந்து தோத்துருது தோத்துருது தோத்துருது, கப்படிக்காது கப்படிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணாலும், நீ லாலிபப்பு அதுக்கப்புறம் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இது கிரவுண்ட்லேயே வந்து கத்துவாங்க ஆப்போசிட் டீம்ஸ். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஈசாலா கப் நமதே அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய ஃபேன்ஸ்க்காக எப்படியாவது கப்படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாருங்க. இந்த தடவை கூட கமெண்ட்ரியில் வந்து சொல்லியிருந்தார், ஏபிடி சொல்லியிருந்தாரு, இந்த தடவை தயவு செய்து யாரும் ஈசாலா கப் நமதேன்னு சொல்லாதீங்க, ஆனால் நம்ம கப் அடிப்போம், ஆனால் ஈசாலா கப் நமதேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஐபிஎல் இடையில வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து போச்சு. அந்த டைமில் நிறைய பிளேயர் வந்து ஊருக்கு வந்து போனாங்க. அப்படி போன பிளேயர்ஸில் ஆர்சிபி டீம்லேயும் இருந்தாங்க. யாரெல்லாம் போனாங்கன்னு பார்த்தா ஹேசில்வுட் வந்து ஊருக்கு போனார், அப்புறம் சால்ட் வந்து ஊருக்கு போனார், ரொமாரியோ ஷெஃபர்ட் வந்து ஊருக்கு போனார், டிம் டேவிட் ஊருக்கு போனாங்க. இவங்கெல்லாம் வந்து ஊருக்கு போனாங்க. ஊருக்கு போனாலும் இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்காக வந்தாங்கங்க. இதில் ஒரு சில பிளேயர்லாம் வந்து வர முடியாது, இப்போ இங்கிலாந்துக்குலாம் மேட்ச் போயிட்டு இருக்கு, சால்ட்லாம் வந்து ஃபைனல் ஆட முடியாதுன்னு இருக்கும்போது போயிட்டு ரிட்டர்ன் வந்தார். இன்னைக்கு காலையில் 3 மணிக்கு வந்தாருன்ற மாதிரி ஒரு இதில் கேட்க முடிஞ்சது, படிக்க முடிஞ்சது. அப்போ அந்தந்த போர்டே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா விராட் கோலிக்காக கப்பு வாங்கணும். இது வந்து ஒரு இந்தியன் டோர்னமெண்ட்டாக இருந்தாலும் கூட விராட் கோலின்ற மனுஷன் கிரிக்கெட்டுக்காக அவ்வளோ தியாகம் பண்ணுறான், அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கான். நம்ம பிளேயர்ஸ்லாம் வந்து நிறைய விராட் கோலி கிட்ட கற்றுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது விராட் கோலி இந்த கப்பை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த எஃபர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா பிளேயரும் வந்து அந்த உள் மனசோட அப்படி செயல்படக்கூடிய தன்மை நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தக் லைஃப் பஞ்சாயத்து வந்து போயிட்டு இருக்கு, பெங்களூரு அதுக்கப்புறம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்து வந்து போயிட்டு இருக்கும் போது கமல் பேசுனது சரியா தப்பா கோர்ட்டு அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும் போது நீங்கள் இங்கே யோசித்து பாருங்க, 18 வருஷமா கப்பு வாங்காத பெங்களூர் டீமு, RCB team இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் டிகே ஒரு தமிழன் கோச் பண்ண கப்பு வாங்கியிருக்காங்க. அவ்வளோ பிளான் போட்டிருக்காரு. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் போட்ட பிளான்லாம் வந்து தெரிஞ்சு. ஒரு பிளேயர் எடுக்கும் போது இப்படி தான் நம்ம பிளேயர் எடுக்கணும். இப்போ பூம்ரா இருக்காருன்னா பூம்ராவும் நம்மளால எடுக்க முடியாது, அது மும்பை டீம்ல இருக்காரு. பூம்ராக்கு அப்புறம் யாரு நல்ல பிளேயர்? புவனேஸ்வர் குமார் எடுக்கணும். ஏன்னா அவர் வந்து பூம்ராக்கு அடுத்து நிறைய விக்கெட்டு டெத் பவுலிங் நல்லா போடுறவர் புவனேஸ்வர் குமார் தான். அதனால அவர் நம்ம டீம்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது. அப்புறம் ஹேசில்வுட் எடுத்தோம் அப்படின்னா ஓப்பனிங்ல வந்து விக்கெட்ஸ் எடுத்துருவாரு, அப்போ அவரை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட பிளானா இருக்கட்டும். சால்ட் வந்து 3 ஓவர் ஆடுறாருன்னா அதுல ஒரு ஓவர் வந்து 12 ரன் 15 ரன் அடிச்சிருவாரு, அப்ப சால்ட் எடுக்கணும். குர்னல் பாண்டியா அவர் வந்து ஒரு ஓவருக்கு 7 ரன் எக்கனாமின்னு வந்து கொடுத்துருக்காரு, அப்ப அவர் எடுக்கணும். அந்த டிஸ்கஷன்லாம் வந்து தினேஷ் கார்த்திக் எல்லா இன்புட்ஸும் வந்து கொடுக்குறாரு. இப்போ ஹிட்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நான் ஆடிட்டு இருந்தேன், ஃபினிஷராக வந்து இருந்தேன் பெங்களூர் டீமுக்கு. என்ன மாதிரியே வந்து ஜித்தேஷ் சர்மா இருப்பாப்ல, ஜித்தேஷ் சர்மாவை எடுப்போம். டிம் டேவிட்டை வந்து எடுப்போம். டிம் டேவிட்டுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொமேரியா செப்பட் அவரை வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்ட விதம். ஸோ இதில் பார்க்கும்போது ஆர்சிபிக்கு ஒரு கப்படித்து கொடுத்த ஒரு தமிழனாக வந்து இருக்காரு. கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா கேஜிஎஃப் படத்தை வந்து நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணோம், காந்தாரா படத்தை இங்கே செலிப்ரேட் பண்ணோம். ஸோ நம்ம தமிழ் படங்கள் ஏகப்பட்ட படங்களை வந்து கன்னடாவில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு RCB ஜெயிக்கிறது சென்னையில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னே ஒன்று தாங்க, சினிமா கிரிக்கெட்லாம் மக்களை வந்து இணைக்குங்க, ஆனால் இந்த அரசியல் வந்து மக்களை பிரிக்குங்க. இந்த கிளாரிட்டி வந்து மக்களுக்கு தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபிக்கு யார் கேப்டன், இந்த தடவை வந்து டீமும் வந்து சூப்பராக செட் ஆயிருச்சு. அப்படிங்கும் போது என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு கேப்டன் விராட் கோலியே போடலாம் தான் சொல்லுவாங்க. விராட் கோலி வந்து நான் வேணும்னா நான் கேப்டனாக இருந்துட்டு போகிறேன் இந்த தடவைன்னு அசால்ட்டாக இருந்துட்டு போகலாம். அவர் இல்லை, பட்டிதார்னு சொல்லும் போது ஓகேன்னு சொன்னாங்க. பட்டிதார் வந்து பெங்களூர் டீமில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் போன வருஷம் ஃபைனல் வரையும் வந்து கொண்டு வந்திருக்காரு மத்திய பிரதேச. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைனல்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிரேஷ் மும்பைக்காக ஆடுவார், இவர் பட்டிதார் வந்து மத்திய பிரதேஷ்க்காக ஆடுவார். ஸோ ஃபைனல் வரையும் கொண்டு வந்திருக்காப்ல, இவரை போடலாம் அப்படின்னு சொல்லி அவர் இந்தியன் டீமுக்கே நிறைய மேட்சஸ்லாம் ஆடலை. அந்த பிளேயர் கீழே வந்து விளையாடுறதுக்கு ஓகே சொல்லணும்ல. விராட் கோலி மாதிரி ஒரு ஆள் 18 வருஷமாக பெங்களூருக்காக ஆடுறாரு, இந்தியாக்காக அவ்வளோ பண்ணியிருக்காரு. ஆனால் பட்டிதர் கீழே ஆடினார். பட்டிதருக்கு காயம் ஏற்படும் போது ஜித்தேஷ் சர்மா கேப்டனாக இருந்தாப்ல, ஜித்தேஷ் சர்மா கீழே ஆடினாரு. அதுவே வந்து ஜித்தேஷ் சர்மாவுக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸை கொடுத்ததான். எல்எஸ்ஜி டீமுக்கு எதிராக வந்து ஒரு 33 பால்ல 80 ரன்னுக்கு மேலே வெளுத்து எடுத்திருப்பாப்ல, செம்மட்டி ஃபயரு. அதுக்கு காரணம் என்னன்னா டிகே அண்ணா வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, விராட் கோலி அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் கேப்டனு, விராட் கோலி எனக்கு கீழே பிளேயரு, அதை யாராவது ஒத்துப்பாங்களா? அவர் ஒத்துக்கிட்டாரு. அது ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது அப்போ விராட் கோலியோட மனசை பாருங்க. இன்னைக்கு விராட் கோலிக்கு கீழே வந்து கேப்டனாக இருக்கும்போது RCB கப்படிக்கல, ராகுல் டிராவிட்டுக்கு கீழே கப்படிக்கல, அனில் கும்ப்ளேக்கு கீழே வந்து கப்படிக்கல, டூப்ளசிஸ்க்கு கீழே கப்படிக்கல. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பெங்களூர் டீமுக்காக கேப்டன் பண்ணியிருக்காங்க. பட்டிதர் கீழே கப்படிச்சிருக்கு.
இந்த தடவை நினச்சிருந்தாரு அப்படின்னா இந்த ஃபுல் கிரெடிட்டும் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழுசும் வந்து எடுத்துருந்துருக்கலாம் விராட் கோலி. ஆனால் அதை எடுக்கலைங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த சுரேஷ் ரெய்னா அப்படின்ற பிளேயர் வந்து சிஎஸ்கேல அப்படி பவர்ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருப்பார். அடுத்தவங்க செஞ்சுரி அடித்தாலும் இவர் குதிச்சுட்டு இருப்பார். அந்த மாதிரி குதிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள பிளேயர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான். போன சீசனில் சிஎஸ்கே மேட்ச் ஜெயிச்ச உடனே விராட் கோலி கத்துனதுக்காக நிறைய சிஎஸ்கே பிளேயர் வந்து திட்டினாங்க. அப்போயே நம்ம ஷாபு 3ல வீடியோ போட்டிருப்போம். விராட் கோலி யாரையும் வந்து டாமினேட் பண்ணணுன்றதுக்காகவோ அவமானப்படுத்தணுன்றதுக்காகவோ அப்படி கத்தலைங்க. அவரோட கேரக்டரே அதுதாங்க. கத்துவார், எனர்ஜெட்டிக்காக இருப்பார். ஒரு பிளேயரு 18 வருஷமா 20 வருஷமா அந்த எனர்ஜியை வந்து வச்சுக்கிட்டு ஆடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஃபயரை நெருப்பை வச்சுக்கிட்டே ஆடுறதுன்றது எல்லாருக்கும் பரவும், அது மற்ற பிளேயருக்கும் பரவும். அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நேற்று மேட்ச்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் ஒரு கேட்ச் பிடிச்சிருப்பாருங்க, செம்ம கேட்ச். லிவிங்ஸ்டன் வந்து இந்த தடவை பெருசாக அடிக்கல, ஆனால் நேற்று ஒரு கேட்ச் பிடிச்சிருப்பாரு இங்கிலீஷ்க்கு, அது சூப்பர் கேட்ச். குர்னல் பாண்டியன் 4 ஓவர் போட்டு 17 ரன் 2 விக்கெட்டு. அப்போ அந்த டீம்ல வந்து ஒரு அட்மாஸ்பியர் செட் ஆயிருக்கு. அந்த அட்மாஸ்பியர் செட் ஆனதுக்கு விராட் கோலி, பட்டிதாரு, டிகே இவங்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. அது போக சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் நிறைய பேர், ஆன்டி ஃபிளவர்லாம் இருந்துச்சு, எல்லாரும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி வந்து சொல்றாரு. கப்படிச்சிட்டாரு, கப்பு வாங்கிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குங்க. ஏன்னா இவர் வந்து இப்போ தோனி மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. எப்போ டக்குன்னு ரிட்டையர் ஆகிறாருன்னு தெரிய மாட்டேங்குது. T20 world cup முடிச்சாரு, ஃபைனல்ல அடிச்சாரு, ஒரு நல்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நல்ல ரன் அடிச்சாரு, டக்குன்னு வந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. டெஸ்ட் சீரியஸ் எனக்கு தெரிஞ்சு இங்கிலாந்துலாம் போய் விளையாடுவார்னு நினச்சேன். 36 வயசு தான் ஆகுது, இன்னும் ஒரு 2 வருஷம் ஆடுவார்னு நினச்சேன். திடுதிப்புன்னு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்தியன் பிசிசிஐ கேட்டுட்டு இருக்காங்க, மறுபடியும் பரிசீலனை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் என்ன ஆகுமோ தெரில. ஆனால் டெஸ்ட் வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. 50 ஓவர் வந்து அடுத்து வேர்ல்ட் கப் வரையும் ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன்னா லண்டனில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான பிளான்ஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வரைக்கும் நேற்று பேசினது வரைக்கும் பார்க்கும்போது தொடர்ச்சியாக ஆடுவார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா என்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆர்சிபி டீமுக்காக ஆடுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இப்படி சொன்னாலும் ஏன்னா அவர் லண்டனில் செட்டில் ஆகிறதுக்கான எல்லா பிளான்ஸ் இருக்குது, குழந்தைகளுக்காக ஒரு சில பிளான்லாம் வந்து பண்ணியிருக்காரு. ஐபிஎலும் ஒரு வேளை அடுத்த சீசன் டைமில் வந்து முடிவெடுப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விராட் கோலிலாம் ஒரு 40-42 வயசு வரையும் கூட ஆடலாம், இன்னுமே கூட டெஸ்ட் மேட்சஸ்லாம் ஆடலாம், அவர் ஃபிட்னஸ் இருக்குது. ஸோ இன்னும் பல ஆண்டுகள் ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஸோ விராட் கோலிக்காக ஆர்சிபியை வந்து வெறித்தனமாக ஃபேன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா. நானே சிஎஸ்கே ஃபேன் தான். ஆனால் ஆர்சிபி ஜெயிக்கும் போது விராட் கோலி அழுகும் போது எனக்கு கண்ணீர் வந்துச்சுங்க. உங்களுக்கு வந்துச்சா? கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஈசாலா கப் நமதே. Thank you so much.